அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்பான உறவுகளை, இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னா ரஹமத்துல்லா இம்தாதி ஆலிம்சா அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கிறோம். எதற்காக அப்படின்னா, தென்காசி சொர்ணபுரம் புதுமனை மொஹல்லா மஸ்ஜித் முபாரக் பள்ளிவாசலில் கட்டுமான பணிகளுக்காக கட்டும்போது தரையில் இரு செங்கல்களை வைத்து பால் ஊற்றி அதுக்கு முறைப்படுத்தி செய்தார்கள். இப்படி மார்க்கத்தில் அனுமதி உண்டா, இந்த மார்க்கத்தில் அனுமதி இருக்கா என்பது போன்ற கருத்துக்களை மௌலவி ரஹமத்துல்லா இம்தாதி அவர்களை சந்தித்து இதுக்கான விளக்கம் கேட்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல்லாக்கிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் அம்ரி தி பாலி லா யுப்து பிஸ்மில்லாஹி வ அப்தர். பேரன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அவனுடைய மார்க்கமாக இந்த இஸ்லாமை மக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்தி விளக்கி இதுதான் இஸ்லாம் சொல்வதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து நமது தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை ஏராளமான திருத்தூதர்களை ஏற்பாடு செய்து அந்த மார்க்கத்தை விளக்கியிருக்கிறார். அந்த அடிப்படையில் முஸ்லீமாய் நாம இந்த உலகத்தில் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும், எதை செய்வதாக இருந்தாலும், வணக்க வழிபாடாக இருந்தாலும், பழக்க வழக்கங்களாக இருந்தாலும், அதற்கெல்லாம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் விளக்கி சொல்லியிருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனாங்கிறான். அல்லாஹ்வுடைய தூதரில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அப்போ அல்லாஹ்வுடைய தூதரில் எல்லா முன்மாதிரி எல்லாம் வச்சு தான் நமக்கு அனுப்பியிருக்கிறான். அப்படி சொல்லிட்டு உங்களுக்குன்னா யார்? லிமன் கான யர்ஜுல்லாஹ் வல் யௌமல் ஆஹிர் தக்கரல்லாஹ் கசீரன். அல்லாஹ்வையும் அல்லாஹ்விடத்தில் நாளை கிடைக்க மறுமை பரிசையும் ஒரு விரும்பி அல்லாஹ்வை அதிகமாக நினைத்து வாழக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய தூதரில் அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் நாம் வணக்க வழிபடுத்த உலக நோன்பு, ஜக்காத்து, இந்த என்னெல்லாம் வணங்குறோம், அந்த வணக்க வழிபாடுகள் போல இந்த உலகத்தில் நாம் எதையாவது செய்கிறதை எப்படி செய்யணும் என்பதற்கு ஒரு வழிமுறை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இப்போ முக்கியமாக நாம் எடுத்துக்கொண்ட முக்கியமான நோக்கம் என்னென்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து அவர்கள் மதீனா மதீ நபியாக ஆன பிறகு மக்காவில் ஒரு பதிமூணு வருஷம் இருந்தாங்க. அதை முடித்து விட்டு மதீனா நகருக்கு வந்த உடனே அவர்கள் முதல்ல செய்த வேலை பள்ளிவாசல் இடம் வாங்குறாங்க, பள்ளி கட்டினாங்க. அதை கட்டின பிறகு தான் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்தாங்க. அப்போ இது மாதிரி பள்ளி கட்டினாங்க. அது மாதிரி பல சஹாபாக்கு வீடு கட்டினாங்க, ரசூல் வீடு கட்டினாங்க. அப்போ ஒன்றை கட்டுவதற்கு, ஒரு பள்ளிவாசலோ வீடோ கட்டுவதற்கு அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி நம்முடைய முஸ்லீம் சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாதனால, எது எதுக்கு எதை தேடி செய்ய வேண்டும் தெரியாதனால தவறான சில விஷயங்களை செய்து விடுகிறார்கள். உதாரணமாக ஒரு பள்ளி கட்ட போகிறோம், ரசூல் சில பள்ளிக்கு ஒரு சகோதரர்கிட்ட ஒரு இடத்த வாங்கினாங்க. அந்த பள்ளிவாசல் அவங்களே முன்னின்று எல்லா வேலையும் பார்த்தாங்க. கட்டுமாறு செய்கிற அவங்களும் சேர்ந்து கட்டினாங்க. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க, வீடோ பள்ளிவாசல் கட்டுறதா இருந்தால் சில சகோதரர் எல்லாரும் இல்லை, இன்றைக்கி எல்லாருடைய கிருபையால் பல சகோதரர் திருந்தி வந்திருக்கிறாங்க. பள்ளிவாசல் கட்டுவதற்கு முன்பாக அடிக்கல் நாட்டுகிற பேரால் என்ன செய்கிறாங்க, செங்கலை வச்சு அதை ரெண்டு மூணு கல்லுகளை வைத்து அதில் பாலை ஊற்றுறது, அது சந்தனத்தை கரைச்சி ஊற்றுறது, இது மாதிரி பலரும் பல பழக்கம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இஸ்லாமிய பழக்கமே அல்ல. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு செங்கல்ல ஒரு பாலை கொண்டு ஊற்றுறதுனால யாருக்கு என்ன லாபம், எவ்வளோ ஒரு வேஸ்ட்டு. இதெல்லாம் இந்து மத கலாச்சாரம். அவங்க தான் சாமி பேரில் பாலை ஊற்றுறது, சந்தனத்தை ஊற்றுறதுல அவங்க பழக்கம். எப்படியோ தவறாக அங்கே வந்துருச்சு. அதை மாதிரி அவங்க நம்ம கட்டத்திலே வந்து நம்ம முன்னாலே உட்காந்து என்ன செய்வாங்க, இதெல்லாம் செய்வாங்க. அவங்க கல்லை வச்சுக்கிட்டு கட்டி வச்சுக்கிட்டு அதை பூஜை செய்து அதுக்கு தான் கெட்ட சொல்லுவாங்க. அதுவும் இது ஒன்று தான். எனவே அன்பு சகோதரர்களே, நாம் ஒரு முஸ்லீம் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு என்ன, நாம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கும் சொல்லக்கூடிய சொற்களுக்கும் மறுமையிலே கேள்வி இருக்கிறது. அதனால் பள்ளிவாசல் கட்ட போகிறோமா, ஒரு வீட்டு கட்ட போகிறோமா, கடை கட்ட போகிறோமா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நபிஸ்லாம் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பெயர் கூறி ஆரம்பிக்கப்படாத எந்த ஒரு விஷயமும் அது பரக்கத்திற்கானாங்க. அந்த அடிப்படையில் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ஆனால் இதை விட்டு விட்டு செங்கலை வச்சு கல்லை வச்சு இப்படியே செய்யறது வந்து மாற்று மதத்தார் கலாச்சாரம். அது வந்து அல்லாஹ்வுடைய வணக்கத்துக்கு எதிரான வணக்கம் மாதிரி ஆகிடும். அதனால் இதில் கவனம் செலுத்தி, அதில் குறிப்பாக ஒரு பெரியவர் அங்கே சொல்கிறார், பிஸ்மில்லா சொல்லுங்க. அவர் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிக்கிறதா வணக்கம் தவிர இந்த மாதிரி செங்கற்களை வச்சுக்கிட்டு பால் ஊற்றுறது நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு பாலை யார்கிட்ட கொடுத்தா ஒரு ஐநூறு குடிச்சிட்டு துவா செய்வான், அல்ஹம்துலில்லாஹ். அவள் ஏழை கொடுக்கலாம் வைக்கலாம், ஒரு கல்லில் ஊற்றுறது சுபஹானல்லாஹ். அது இந்த காலத்தில் நம்ம நாகரிகமான காலத்தில் வாழணும். அதனால் தயவு செஞ்சு பாருங்கள், அது எதை செய்வதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு என்ன செய்தாங்க? ஏன்னா நம்ம வழிகாட்டாங்க, பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்க, வீடு கட்டிருக்கிறாங்க, திருமணம் நடத்துக்கு எல்லாம் செய்திருக்கிறாங்க. ஆகவே அன்பிற்குரிய சகோதரர்களே, அதை குறிப்பாக அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த, இந்த, இந்த கல்லுக்கு இந்த ப-, பால் ஊற்றுற பெரிய சகோதரர் பார்த்த உண்மையிலேயே நல்ல அழகான முகத்தில் தாடி தலையை தொப்பி பள்ளிவாசல் நின்று செய்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி செய்யக்கூடிய அன்பு சகோதரர்கள், மரியாதைக்குரிய கண்ணியத்துக்குரிய பெரியவர்கள் கொஞ்சம் யோசிங்க, நல்ல காரியங்கள் எப்படி செய்ய வேண்டும். அதனால் இந்த மாதிரி காரியம் செய்யும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று கல்லை தூக்கி வச்சாலே போதும். அதில் எல்லாரும் கையை வைக்கிறது, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுறது, இதெல்லாம் வந்து இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு காரியம். அப்போ செய்யக்கூடாது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத செய்யாத விஷயத்தை செய்வதற்கு பேர் அரபியில் பிதாத் சொல்லுவாங்க. நபிசல்லா சொல்கிறார் பிதாத். அந்த பிதாத் எல்லாம் வழிகேடு, வழிகேடு நரகத்திற்கு கொண்டு செல்லும். பார்த்தீங்களா? அதை அதுக்காக முக்கியம் சொல்கிறோம். இது யாரை குறை சொல்வதற்காகவோ அல்லது அவ-, அவர்களை பற்றி மக்களுக்கு மத்தியில் கேவலமாக இல்லை. நாம் ஒரு முஸ்லீம் சகோதரருக்கு கடமை என்ன, இஸ்லாமுக்கு மாற்றமாக ஒரு காரியத்தை பார்க்கும்போது சொல்லணும். அப்படி சொல்ல வேண்டும் முக்கியமான நோக்கத்தை சொல்லாமல் இருந்தால் பார்த்து குற்றவாளி ஆகிடுவாங்க. அதனால தான் அதை பார்த்தவர்கள் பார்த்தது மனசில் வேதனைப்பட்டு சொல்கிறோம். ஆகவே தயவுசெய்து நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும், செய்வத காரியம் தான் தௌபா செய்வது தேவை, அதுக்கு தான் மன்னிப்பு கேட்கணும். அவன் அல்லாஹ் சொல்லாத காரியம் செய்யணும்னு வச்சுக்காக வந்து மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி காரியங்களை செய்யாமல் நம்ம பள்ளிவாசலில் வேறு எது கட்டுவதாக இருந்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அழகான வார்த்தை, அளவற்ற அருளாளர் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்வின் பெயரை சொல்லி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி முடிச்சுட்டா முடிஞ்சு போச்சு. ஆனால் இது மாதிரி அல்லாஹ் ஒரு காட்டா வழியை சென்று சென்று அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் அல்லாஹ்வுடைய அன்பை அதிகம் பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய தூ சொல்வது போல சொல்லி செய்து அது மாதிரி வாழ்ந்து முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீம் மரணித்தனால் மறுமையில் உயர்ந்த சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல நிலைமையில் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Hey there.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
Subscribe to my channel. And also press this bell icon.